அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். போன வீடியோவிலே காணொலியிலே அஊது பில்லாவுக்கும் பிஸ்மில்லாவுக்கும் உண்டான அர்த்தங்களை பார்த்தோம். இப்பொழுது சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹான ஆரம்ப சூரா என்றும் ஒரு அர்த்தம் சொல்லலாம். புழக்கத்துல ரொம்ப தூய தமிழ்ல சொல்வதாக இருந்தால் தோற்றுவாய் அப்படின்னு அர்த்தம் சொல்லலாம். அதாவது ஒரு குரானுடைய நுழைவாயில் என்பது போல ஃபாத்திஹா என்பதுக்குண்டான அர்த்தம் அப்படி கூட இருக்கலாம். இப்ப அல் அல் ஹம்து, இந்த அல் ஹம்து அப்படின்னா புகழ் அப்படின்னு தான் அர்த்தம் வரும். ஆனா அந்த அலிஃப்லாம் அதனுடைய இலக்கண இலக்கிய ரீதிகளின்படி எல்லா புகழும் என்ற அர்த்தம் வரும். அல் ஹம்து எல்லா புகழும், லில்லாஹி அல்லாஹிற்கு உரியது. இந்த லில்லாஹின்றக்கு நம்ம சரியான அர்த்தம் வச்சா அல்லாஹிற்கு எல்லா புகழும் அல்லாஹிற்கு இப்படின்னு தொக்கி நிற்கும் வார்த்தை. இதுதான் அரபியினுடைய புழக்கம். அந்த எப்படி முடிக்க வேண்டும் என்று சொன்னா எல்லா புகழும் அல்லாஹுவிற்கு உரித்தானது, ஆகிவிட்டது அப்படின்னு நம்ம அர்த்தம் வைக்கணும். சரிங்களா? அடுத்து ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹுக்கு அவனுடைய தன்மையை காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. ரப்பு அப்படின்னு சொன்னா எஜமான் அப்படின்னு அர்த்தம். ஆலமீன் அப்படின்னு சொன்னா ஆலம்னா அகிலம், முழு உலகம்னு அர்த்தம். ஆலமீன் அகிலங்கள், புளூரல், பன்மையான ஒரு அர்த்தம் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை. ஆலங் அகிலங்கள், ஆலமீன் அகிலங்களின் ரப்பாகிய எஜமானனாகிய அகிலங்களை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹுவிற்கே புகழ் அனைத்தும் உரித்தானது இப்படிங்கிறது இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். இப்ப பாருங்க, அடுத்தது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அரபியில பாதி வார்த்தை மறைஞ்சிருக்கும், பாதி வார்த்தை இருக்கும். இப்ப அர் ரஹ்மான் நிர் ரஹீம் அப்படின்னு இருக்குல்ல, இப்படி இருக்காது அங்க. ஹுவ அவன், அர் ரஹ்மான் இரக்கம் உள்ளவன், ஹுவ அர் ரஹீம் கருணையாளன், இப்படி இருக்கும். அந்த ஹுவன்ற வார்த்தை இருக்காதாங்க. ஆனா நம்ம அர்த்தம் வைக்கணும். அர் ரஹ்மான் இர் ரஹீம், அவன் கருணையாளன், அவன் கிருபையாளன் அப்படின்னு சொல்லி நம்ம அர்த்தம் வைக்கணும். அடுத்தது மாலிகி யௌமித்தீன். இங்கேயும் ஹுவன் இருக்கு. ஹுவ அவன், மாலிகி அரசனாக இருப்பான், யௌமித்தீன் மறுமை நாளினுடைய தீர்ப்பு நாளினுடைய கியாமத்து நாளினுடைய, யௌம் என்றால் நாள் என்பதாக அர்த்தம். அரபியில டே அப்படின்றதுக்கு வந்து நாள் என்பதாக அந்த அரபியில யௌம் அப்படின்ற வார்த்தையை குறிப்பிடுவாங்க. அந்த தீன் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு விதமான அர்த்தங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல மறுமை நாள், மறுமை, அதுதான் அந்த தீன்கின்ற வார்த்தை. அதாவது கணக்கு வழக்கு முடிக்கக்கூடிய நாளுக்கு தீன் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மறுமை நாளினுடைய அதிபதியாக எஜமானனாக அவன் இருக்கின்றான். அது முடிக்கணும். அடுத்து ஈயாக்க. ஈயாக்க என்ற அந்த ஒரு இது இருக்கிறது, அது தனியா அர்த்தம்.